ShivSai channel சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் ஆன்மீகம், வாஸ்து சாஸ்திரம், புராண கதைகள், இல்லத்தை நேர்மறையாக வைக்கிறதுக்குண்டான டிப்ஸ் மற்றும் செடிகளை பராமரிப்புன்னு பல அரிய தகவல்களை கொடுக்கறதுக்கு நாங்கள் காத்துட்ருக்கோங்க. சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தினம் ஒரு தகவல்னு பதிவுக்கு லாஸ்ட்டில் இல்லத்தை நேர்மறையாக வைக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு கொடுக்கறக்குங்க. ஸோ காணொலியை முழுமையாக பாருங்கள். மூலிகை செடிகளில் நம்ம சோற்று கற்றாழை, அவங்கள எப்படி அழைக்கணும்னா சோற்று கற்றாழைன்னு நம்ம பேர் வச்சுருக்கோம். ஆனால் அவங்க தேவ கன்னிகைங்க. நம்ம இல்லத்தில் எல்லோரும் இப்போது வாஸ்துல ஒரு தவறான ஒரு கருத்து வருது, அது எப்படி எடுத்துக்கிறது தெரியல. முட்கள் செடிகளை வந்து வீட்டுக்கு பின்புறம் வழங்கன்றாங்க. நம்ம தொட் சோற்று கற்றாழை வந்து தேவ கன்னிகைங்க. எப்படி ஒரு தெய்வத்துக்கு முன்னாடி துவாரபாலகர் ஜெயா விஜயா துவாரபாலகர் இருக்காங்களோ அந்த மாதிரி இல்லத்தில் ரெண்டு பக்கமும் சோற்று கற்றாழை வைக்கணுங்க. ரெண்டு பக்கமும் ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி, கலங்கரை விளக்கம் மாதிரி நம்ம இல்லத்துக்கு வரக்கூடிய பேடு எனர்ஜி, எதிர்மறை ஆற்றல் எல்லாம் கிரகிச்சிக்கிட்டு நேர்மறை ஆற்றலை மட்டுமே நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை படைச்சது தான் சோற்று கற்றாழைங்க. இந்த சோற்று கற்றாழை aloe vera இங்கிலீஷில். இந்த சோற்று கற்றாழை நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா நம்ம வாசலில் முடிக்கயிறு, சங்கு வச்சு நம்ம சோற்று கற்றாழையை வச்சு வச்சாங்க. காரணம் எல்லாம் வைக்கலை, அவ்வளோ ஒரு எதிர்மறை ஆற்றலை கிரகிச்சு உள்ளே வந்து நேர்மறை கொடுக்குன்றதுக்காக தான். ஆனால் அப்பேற்பட்ட தேவ கன்னிகையை நம்ம தலைக்கீழாகவோ பராமரிப்பு இல்லாமையோ வளர்க்கக்கூடாது. அவங்களுக்குன்னு ஒரு நல்ல இடம் கொடுத்து, ஒரு சில வீடு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சோற்று கற்றாழை மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடுவாங்க. அதெல்லாம் காலப்போக்கில் மறைஞ்சி வந்துருச்சுங்க. திரும்ப நம்மளால் முடிஞ்சால் கொஞ்சமாவது பண்ணணும். வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் பண்ணணும்னா அவங்களோட ஆசீர்வாதங்கள்லாம் நம்ம பெறலாம், ஈஸியாக பெறலாம். இந்த மூலிகை செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஆற்றல் உள்ளே வச்சுக்கிட்டு வந்து வாங்குங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நம்ம தான் அவங்கள போய் நாடி எல்லா ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். எதிர்மறை ஆற்றலை விரட்டக்கூடிய முதல் மூலிகை செடியில் சோற்று கற்றாழை முதலிடங்க. அப்பேற்பட்ட தேவ கன்னிகையை இல்லத்திற்கு முன்பக்கம் இரு பக்கமும் வலது இடதுன்னு இரு பக்கம் வைத்து நல்ல இடவசதி கொடுத்து வளர்த்துவாங்க. இல்லம் செழிப்படுவது நீங்களே அதிர்ஷ்டகரமாக மாறுறதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். இன்றைய தினம் ஒரு தகவல் பதிவில் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை அறையில் தினம் விளக்கேற்றுறோம் இல்லைங்களா, அதே போல் அந்த தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் பால் மாறாமல் தினம் தீர்த்தத்தை புதுசாக மாற்றிட்டு அதில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் நுணுக்கி போட்டுட்டு படைச்சி வாங்க. அது ஒரு தினம் ஒரு தெய்வத்துக்கு ஒரு நெய்வேத்தியமாகவும் படைக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இதனால் இல்லம் நேர்மறையாக இருக்கும். நன்றிங்க. சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.